பண்றவங்களுக்குலாம் வேலை செய்யறியா, அது இதுன்னு கெட்ட வார்த்தையில போட்டு அடிக்கிறாங்க. போனவங்க அவ்வளவு கத்துறோம். ஏடபிள்யூ இன்ஸ்பெக்டர் எங்க, ஏசி எங்கன்னு கேக்குறோம். ஏசி வந்து போன அஞ்சு நிமிஷத்துல அடுத்த இன்ஸ்பெக்டர் வந்து பேசுறாங்க. அவங்க போன அஞ்சு நிமிஷத்துல இந்த நாலு பேரும் அங்கவே தான் இருந்தாங்க. அந்த நாலு பேரும் அன்யூனிஃபார்மா இருந்தாங்க. நேம் பேட்ச் இல்ல, வந்த ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல, பேரு காயத்ரின்றாங்க, இன்ஸ்பெக்டருக்கு நேம் பேட்ச் இல்ல. அதுக்கு அடுத்து வந்த இந்த நாலு பேர் அங்கவே தான் இருந்தாங்க. அவங்க வந்து எங்களை போட்டு அவ்வளவு அடி அடிக்கிறாங்க, அவ்வளவு ஆபாசமா பேசி அடிக்கிறாங்க. இங்க தோழ இங்க வச்சு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க போயிட்டு திரும்ப அடுத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேர் கிட்ட வந்து ஃபுல்லா எல்லா சுடிதாரு புடவை எல்லாம் கம்ப்ளீட்டா ட்ரெஸ்ஸே வேற அவங்களோடது. ஃபுல்லா யாருக்குமே வந்து பேர் கேட்டா சொல்ல, எந்த டிபார்ட்மெண்ட் போலீஸா என்னன்னு கேட்டா எதுவும் சொல்லாம எங்களுக்கு கம்ப்ளீட்டா மாறி மாறி அவங்கள நாலு பேர் புடிச்சிட்டு என்ன நாலு பேர் புடிச்சிட்டு என் கையை உடைச்சிட்டாங்க. தோழர். நாலு மணில இருந்து கை வலிக்குது.
இருங்க இருங்க
நாலு மணில இருந்து அழுதுட்டு இருக்கேன். ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக சொல்லிட்டு.
அவரை தள்ளாதீங்க, அவரை தள்ளாதீங்க.
மேல கை வைக்காதீங்க. கை வைக்காதீங்க மேல. நைட் அடிச்சதெல்லாம் பத்தாதா?
ஏறுங்கம்மா, ஃபுல்லா வீடியோ கவரேஜ் இருக்குமா, ஒண்ணு பாத்துக்கலாமா, வாங்க.
அடிச்சு மிதிக்கிறாங்க. தலையில இருந்து கால் வரைக்கும்.
கொஞ்சம் தள்ளி உட்காருங்க அப்படியே.
இல்ல காலையில டீ வாங்கி தரேன். எவ்வளவு நாலு மணி நேரத்தை அழுதுட்டு இருக்கோம் தொடர். என் கையை உடைச்சிருச்சு எலும்பு. எனக்கு
அம்மா, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
என் கையை என்ன ஆச்சு தெரியல. நாலு மணி இருக்கோம், அவ்வளவு போட்டு அடிக்கிறாங்க.
தள்ளி உட்காருமா. கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க அப்படியே, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
நான் எதுவும் பண்ணல சார்.
அம்மா, தள்ளி உட்காருங்க அப்படியே.
ஹாஸ்பிடல் கூப்பிட்டு போங்கன்னு அவ்வளவு அழறோம்.
மேடம்.
எங்களை ஹாஸ்பிடல் லாயர், நான் அப்பவே சொல்றேன், நாங்க லாயருங்க, இவங்களுக்காக வந்திருக்கேன், நாங்க கூப்பிட்டு போறோம்னு சொல்றேன். என்னையே சேர்த்து இழுத்து அப்பவே என் கையை இந்த கையை முறிச்சாங்க. அதே கையில திரும்ப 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 வந்து வந்து அடிச்சு இங்க வீங்கி இந்த இடமெல்லாம் புறாண்டி வச்சு இவங்களை செஸ்ட்ல அடிச்சு இவங்களை வயித்துல முதச்சு இவங்க செஸ்டுக்குள்ள கைய விட்டு எல்லாமே பண்ணாங்க. போட்டு முடிய புடிச்சு இழுத்து அடிச்சாங்க ரெண்டு பேரையும், இருபது பேரும் சேர்ந்துக்கிட்டு. இதோ மயங்கி இருக்காங்க இவங்க. எங்களை ஹாஸ்பிடல் கூப்பிட்டு போகவே போறதில்ல, மயங்கி இருக்காங்க. எல்லா ஜிஹெச் அங்க இருந்து ராஜீவ்காந்தி.